ஆகாசமாய் சக்தியாய் சலிக்க தொடங்குகின்றது. அப்போது அது இரண்டாயிற்று. அந்த இரண்டுக்கு பேர் என்ன வைக்கிறாங்கன்னா பிரம்மமும் மாயைன்னு வைக்கிறாங்க. இப்போ ஆகாயம்னு ஏன் வச்சாங்க அப்படின்னா, நம்ம ஆகாயத்துக்கு போனால் தான் ஆகாயத்தோட டீட்டெயில் தெரியும். ஆகாயத்துக்கு நம்ம போகல. ஆகாயத்துலேருந்து கீழே ஒரு சக்தியும் இருக்குது, பூமின்னு ஒரு சக்தியும் இருக்குது. நம்ம அதுக்கு நடுவில் இருக்கோம். அப்போ அந்த நடுவில் இருக்கிறதுக்கு அதுக்கு ரெண்டு பேர் வைக்கிறாங்க. என்ன பேர் அப்படின்னா, அது ஒன்று பிரம்மம், இன்னொன்று மாயை. அப்போ பிரம்மமும் பொய் தான், மாயையும் பொய் தான். அப்போ நம்ம என்ன பண்ணணும்னா, மாயையிலேருந்து விலகி பிரம்மமாக மாறணும். பிரம்மமாக மாறினதுக்கு அப்புறம் தான் சக்தியாக முடியும். சக்தியாகினதுக்கு அப்புறம் ஆகாயமாக முடியும். ஆகாயமாக ஆனதுக்கு அப்புறம் நம்ம அந்த அக்ஷரமாக மாற முடியும், ஈஸ்வரனாக மாற முடியும். அப்போ அந்த ஈஸ்வரன்லேருந்து இவ்வளோ நிலைமைகள் நமக்கு வருது. இதெல்லாம் உண்மையிலே இருக்கா? இப்படியெல்லாம் வந்து அந்த இறைப்பொருள் எப்படிலாம் அம்சம் எடுத்திருக்கா? இதெல்லாம் நமக்கு தெரியல, குழப்பமாகவும் இருக்குது. நம்புறதா நம்ப முடியாததானும் தெரியல. என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லி நம்ம யோசிச்சோம்னா, இதெல்லாம் கண்டு அவர்கள் தான் மகான்கள். எல்லா ரிஷி முனிகளும் கண்டிருக்காங்க. இது அப்பாவும் கண்டு வந்து சொல்கிறார். அப்போ அவர் வந்து கண்டு வந்து சொல்லும்போது இது பொய்யெல்லாம் கிடையாது. நமக்கு புலப்படலை, நம்ம அறிவுக்கு எட்டலை, நமக்கு தெரியல. அதனால் இப்படியெல்லாம் ஒன்று இருக்குமா அப்படின்றது நமக்கு தெரியல. சரி, பிரம்மம் என்றும் மாயை என்றும் இரண்டு நிலைமைகள் உண்டாச்சுன்னு நமக்கு அவர் சொல்கிறாரு அப்படின்னா, அது ஏன் உண்டாச்சு, எப்போ உண்டாச்சுன்றது டீட்டெயிலாக அவர் சொல்கிறாரு. இந்த டீட்டெயில் உனக்காக தான் சொல்கிறாரு. ஏன்னா நீ தான் கேட்குற, மாயைனா என்னன்னு கேட்குற, ஈஸ்வரன்னா யாருன்னு கேட்குற, பிரம்மானா யாருன்னு கேட்குற, இறைவன் ஒருத்தன் இருப்பதாக நீ தான் நம்புகிற, அவன் எல்லா இடத்துலையும் இருக்கிறான்னு நம்புகிற, அவனுக்கு சக்தி இருக்குன்னு நம்புகிற, நான் அவன்கிட்ட போய் முக்தி அடையணும்னு நம்புகிற. அப்போ இவ்வளோ விஷயத்தை நீ நம்பும்போது அதுக்கு அவர் விளக்கம் எடுத்து சொல்லிகிட்டு இருக்காரு. அந்த விளக்கத்தை கேட்டால் நமக்கு தலை சுற்றுது. அப்போ இவ்வளோ விஷயத்தில் மாட்டிகிட்டு இருக்கிறது யார்? நம்ம தான். அப்போ நம்மளே மாட்டிகிட்டு இருக்கும்போது நமக்கு விளக்கம் சொல்லும்போது நமக்கு தலை கிறுக்கு இருக்குதுன்னு. அப்போ இவ்வளோ விஷயத்தில் மாட்டினது யார்? நம்ம. அப்போ மகான்கள் கண்டு அறிஞ்சு ஒவ்வொரு விஷயமா தெளிவுபடுத்தும் போது நமக்கு அது என்னடா இது அப்படின்னு இருக்குது. ஆனால் இதெல்லாம் உண்மைதான். இப்படி தான் உலகம் தோன்றுச்சு, இப்படி தான் பரிணாமம் எடுத்தது, இப்படித்தான் நம்ம வந்தோம். வந்து என்ன பண்ணோம்னா அடிமட்ட ரேஞ்சில் மாட்டிக்கிட்டு இருக்கோம். இதுதான் உண்மை. அப்போது இதெல்லாம் நம்ம சந்திக்க கூடுமானா கட்டாயம் சந்திக்கக்கூடும். அது நம்மளுடைய முயற்சியும் நம் பக்தியும் நம்மளுடைய விசுவாசமும் எல்லாமே நமக்கு அதிபோகமாக இருந்தால் இது கட்டாயம் கைகூடும். ஏன்னா மகான்கள் கண்டு வந்து சொன்னது. அதனால் போலி ஆன்மீகத்தை நாடி சுற்றிக்கிட்டு இருந்தோம்னா இதெல்லாம் நமக்கு ஒன்றும் எட்டி பார்க்கவும் முடியாது, ஒன்றும் புலப்படவும் புலப்படாது. அதனால் என்ன பண்ணணும்னா, இதெல்லாம் இருக்கா இல்லையா, இதெல்லாம் தேவையே இல்லை அப்படின்னு உலாவிட்டு இருக்கவங்களும் உண்டு. வித்தைக்குள்ளே வந்து ஆன்மீகத்துக்குள்ளே வந்து இப்படி ஒரு விஷயம் இருக்கா, இதெல்லாம் நமக்கு எதுக்கு அப்படின்னு சொல்லிட்டு வெட்டித்தனமாக சுற்றுறதும் உண்டு. இல்லை ஆராய்ச்சி பண்ணி இவங்க சொன்னதை அட்லீஸ்ட் ஒன்றாவது எட்டி பார்க்கலாம்னு நினச்சி தீவிரமாக பயிற்சி பண்ணுறவங்களும் உண்டு. இதில் அவர் அவர்களுடைய விருப்பத்துக்கு அவங்க அவங்களுடைய கேள்விக்கு இங்கே எக்ஸ்ட்ரீமான பதிலெல்லாம் சொல்லப்படுது. இந்த எக்ஸ்ட்ரீமான பதில் நமக்கு புரியல அப்படின்னா நம்மக்கிட்ட எக்ஸ்ட்ரீமான கேள்வி இல்லை.
உங்ககிட்ட அதீத கேள்வி இருந்தது, ஆர்வமான கேள்வி இருந்தது, நுணுக்கமான கேள்வி இருந்ததுன்னா இவருக்கு சொல்வது புரியும். நம்மகிட்ட அது போல் கேள்வி இல்லைன்னும் போது இதெல்லாம் புரியாது, இதெல்லாம் கன்ஃபியூஸ் ஆகும். அப்போ என்ன சொல்கிறாருன்னா, நம்ம பிரம்மம்னு ஒன்று இருக்கா இல்லையா, நம்ம பேசுகிறோமா இல்லையா, அவர் ஒரு பிரம்மம்பா, அது ஒரு மாயை இப்போ சொல்கிறோம்ல, அப்போ அதுக்கு விளக்கம் சொல்லிட்டு இருக்காரு. அந்த பிரம்மம் எங்கேருந்து உண்டாச்சு அப்படின்னு கேட்டால், அது தன்னிலேருந்து ஒரு சக்தி உண்டாக்கி, அந்த சக்தி பிரம்மத்தை உண்டாக்கி, அதிலிருந்து மாயையை உண்டாக்கி அது உலாவ விட்டுருக்கு. அப்போது இப்படிப்பட்ட ஒரு பிரம்மமும் மாயையும் ஒரு சக்தி உண்டாக்குது அப்படின்னா, அந்த சக்தி இன்ன வரைக்கும் நம்ம அடைஞ்சிருக்கோமா அப்படின்னு பார்த்தா இல்லை. ஏன்? அந்த சக்தியை தான் விரயம் பண்ணிகிட்டு இருக்கோமே. கண்டதுக்கும் பேசுறதுக்கும் பார்க்குறதுக்கும் குடிக்கிறதுக்கும் சண்டை போடுறதுக்கும் செலவு பண்ணுறதுக்கும் சம்பாதிக்கிறதுக்கும் அந்த சக்தியை அழிச்சிட்டு இருக்கோங்க. அவ்வளோ உயர்ந்த பொருளை நம்ம அழிச்சிட்டு இருக்கும்போது நமக்கு தேவையில்லாத ஒரு பொருளுக்கு அந்த சக்தி செலவாயிட்டு இருக்க ஒழிய தேவையான பொருளை காட்டி அது கொடுக்கல. ஏன்னா நம்மளுடைய செலவு வேறு இடத்துல. அதனால் அந்த சக்தியை ஒடுக்கி அந்த சக்தியோடைய பவர் என்னென்னு புரிஞ்சு அதுக்கு மேலே இருக்க பவருக்கு போகணும். அது நம்ம போகிறதில்ல. இது யாரோட தப்பு? நம்மளுடைய தப்பு. அப்போ என்ன சொல்கிறேன்னா, அந்த சக்திக்கு சலனம் உண்டாயிற்று, அதற்கே பிரம்மம் என்றும் மாயை என்றும் இரண்டு நிலைமை உண்டாச்சு. அப்போ இந்த இரண்டில் தான் நம்ம இருக்கிறோம். அந்த இரண்டும் நமக்குள்ளேருந்து தான் வந்தது. ஏன்னா நமக்குள்ளே ஈஸ்வரன் இருக்காரு. அதனால் ஈஸ்வரனில் இருந்து வெளிவந்த ஒரு சக்தி மாயையும் பிரம்மத்தையும் உண்டாச்சு அப்படின்னு சொல்கிறார். லட்சம் பேராக இருந்தாலும் இது நமக்கு தேவைன்னா வச்சுக்கலாம். அதெல்லாம் வேண்டாப்பா, ஈஸ்வரன் ஒன்று தான், கரெக்டாக வித்தையை பண்ணால் ஈஸ்வரனை பிடிக்கலாம், சாமி சொன்னதை கேட்டால் ஈஸ்வரனை பார்க்கலான்னு இருக்கிறவங்களுக்கு பிடிச்சி போய்க்க வேண்டியது தான். டீட்டெயிலாக வேணுன்றவங்களுக்கு டீட்டெயில் சொல்லிட்டு இருக்காரு. இவ்வளோதான் விஷயம். அதனால் இதில் கன்ஃபியூஸ்லாம் ஆகக்கூடாது. நம்ம அறிவை தெளிவுபடுத்தி படுத்தி உள்ளே போனோம்னா ஈஸியாக பிடிச்சிடலாம். அறிவு இல்லாமல் குழப்பத்தில் உள்ளே போகக்கூடாது என்பதற்கு தான் இவ்வளோ தெளிவாக எழுதுறாங்க. அதனால் இதெல்லாம் நம்ம படித்து புரிஞ்சு தான் வச்சுக்கணும். இல்லைன்னா படிக்கிறதை கேட்டு வச்சுக்கணும்.